போராட்டக்காரர்களின் கோரிக்கைக்கு அடிபணிய வேண்டாம். டெல்லிக்கு சென்று தமிழகம் உட்பட பல மாநில விவசாயிகள் அரசிடம் வலியுறுத்தினர். தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அகில இந்திய விவசாய ஒருங்கிணைப்பு குழுவினர் டெல்லி சென்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமரை சந்தித்து பேசினர். அப்போது அவர்கள், புதிய வேளாண் சட்டங்கள் எங்களுக்கு முழு திருப்தி அளிக்கின்றன, ஏற்கனவே பலர் பலனடைந்தும் வருகின்றனர். எனவே போராட்டக்காரர்களின் கோரிக்கைக்கு இணங்கி புதிய சட்டங்களை வாபஸ் பெறக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளனர். தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஹரியானா மற்றும் பீகாரை சேர்ந்த விவசாய தலைவர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளை இடைத்தரகர்களின் தலையீட்டிலிருந்து வேளாண் சட்டங்கள் பாதுகாக்கும் என்பதில் அவர்கள் திருப்தி அடைந்துள்ளனர். வேளாண் பொருட்கள் சந்தைப்படுத்துதல் குழுக்களுக்கு வெளியே விவசாயிகள் சுதந்திரமாக தங்கள் விளைபொருட்களை விற்பனை செய்ய இந்த சட்டம் வழிவகை செய்வதை உறுதி செய்யும் என்று அவர்கள் கூறினர். மேலும் விளைபொருட்களை வாங்குவோரிடம் நேரடியாக ஒப்பந்தத்தில் ஈடுபடுவதன் வாயிலாக முன்கூட்டியே நிர்ணயித்த விலையில் பொருட்களை விற்க முடியும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். விவசாயிகள் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தவும் தரமான விதைகள் மற்றும் இதர பொருட்களை பெறவும் வேளாண் துறையில் தனியார் முதலீடுகளை ஈர்க்கவும் விவசாய சீர்திருத்தங்கள் உதவிகரமாக இருக்கும் என்று அவர்கள் கூறினர். அகில இந்திய விவசாய ஒருங்கிணைப்பு குழுவின் கீழ் இயங்கும் 7000த்திற்கும் அதிகமான தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உறுப்பினர்களும் வேளாண் சட்டத்திற்கு தங்கள் ஆதரவை தெரிவிப்பார்கள் என்று இந்த குழுவின் பிரதிநிதிகள் வேளாண் அமைச்சரிடம் உறுதி அளித்தனர். சீர்திருத்தத்தை அமல்படுத்திய மத்திய அரசுக்கு தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு போராட்டக்காரர்களின் கோரிக்கைக்கு அடிபணியக்கூடாது என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர். மேலும் இந்த சட்டங்களின் பயன் குறித்து விளம்பரங்கள், பயிற்சிகளின் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வை அரசு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அரசின் நோக்கமும் கொள்கையும் தெளிவாக இருப்பதாகவும் விவசாயிகளுக்கு ஏதுவான இந்த சீர்திருத்தங்களின் மூலம் ஏற்கனவே பலர் பயனடைந்து வருவதாகவும் இதன் மூலம் அவர்களின் வருவாய் அதிகரிக்கும் என்றும் அப்போது நரேந்திர சிங் தோமர் தெளிவுபடுத்தினார்.